கைகளை கடிக்கின்ற ஜாம்பிகள் தொடர்ந்து உலாவத் தொடங்கி இருக்கிறார்கள். தோழர் சொன்னார், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை என்று. எந்த உணர்வும் அற்றவர்களாக மாறியிருக்கிறார்கள். நாஞ்சில் சம்பத் போன்று உணர்ச்சி தெறிக்க பேசக்கூடிய ஆட்களை அழைத்து கொண்டு போய் பேசலைன்னா என்ன என்று அவரையும் பேச விடாமல், அந்த மக்களையும் பேச விடாமல், தொண்டர்களையும் பேச விடாமல் அனைவரையும் மௌனமாக்கி கொண்டிருக்கிறார்கள். சங்கிகள் மக்களை மௌனமாக்குவதற்கு மிரட்டுகிறார்கள், கலவரத்தை தூண்ட முயற்சி செய்கிறார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மதசார்பற்ற முகமூடியை போட்டுக்கொண்டு மக்களை மௌனிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் விஜய் போன்ற நடிகர்கள். இன்னொரு பக்கம் நேரடியாக தூண்டிவிட தொடங்கி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி போன்ற நபர்கள். தமிழர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நபர்கள். இந்த இரண்டுமே ஜாம்பிக்கள் தான். அணிமாறி நிறம் மாறி நிற்கின்ற இந்த ஜாம்பிக்களிடமிருந்து தமிழர்கள் தங்களை தற்காத்து கொள்ள வேண்டும். தோழர் வந்து அதிமுக நிறைவேற்றிய தீர்மானத்தை பற்றி பேசும்போது யாரோ கீழே இருந்து அவ்வளவு ஜனநாயகம் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிங்க. அவங்க எவ்வளவு ஜனநாயகமானவர்கள் தெரியுமில்ல. ஏடிஎம்கே எம்ஜிஆர் வந்து காரில் போயிட்டு இருந்திருக்கிறாரு. போயிட்டு இருந்தவருக்கு சார் தலைவர் காரில் போறாரு, தலைவருக்கு தாகமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொட்டிக்கடைக்கார அண்ணாச்சி என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு சோடாவை எடுத்து கப்புன்னு அடிச்சு கொண்டு போய் தலைவரே அப்படின்னு காரை மறிச்சு நீட்டி இருக்கிறாரு. ஐயையோ தொண்டை வந்து நீட்டிட்டானே, இப்போ குடிக்கலனா திட்டுவானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படி ஒரு மடக்கை குடிச்ச மாதிரி குடிச்சிட்டு கையில் கொடுத்துட்டாப்புல. சோடாவை அப்படி வேகமாக கவுத்தனோம்னா சோடா வராதுன்றது வேற விஷயம், குண்டு அடைச்சிரும். தொண்டையில் குண்டு அடைத்து விட்டது சோடா பாட்டில். இப்போ சோடா பாட்டில் திருப்பி கொடுத்துட்டு போயிட்டாப்புல. இப்போ என்னன்னா அந்த இடம் வளர்மதி சொல்றாங்க. எந்த வளர்மதி? அதிமுகவின் பேச்சாளர் வளர்மதி, முன்னாள் அமைச்சர் வளர்மதி, ஜெயலலிதாவை கடுமையாக எதிர்த்து பிறகு ஜெயலலிதாவிற்கு முழு ஆதரவாளராக மாறிய வளர்மதி சொல்றாங்க, அந்த சோடா பாட்டில வாங்கி குடிக்கிறதுக்கு அவ்வளோ பேர் திரண்டு நின்னாங்க. அப்ப அந்த கடைக்காரர் ஜனநாயகத்தோடு ஒரு விஷயம் செய்தார். ஒரு அண்டாவை கொண்டு வந்து மிச்சம் இருந்த சோடாவை அதில் ஊற்றி இன்னும் கொஞ்சம் சோடாவை கலக்கி வந்த அத்தனை பேருக்கும் பரிமாறி கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஜனநாயகமான இயக்கம் அதிமுக. இந்த திருப்பரங்குன்றம் விவகாரம் கடந்த ஜனவரி மாதத்தில் சூடுபிடிக்க தொடங்கியது. இந்துத்துவ அமைப்பைச் சேர்ந்தவர்கள் கடந்த ஜனவரி மாதத்தில் சர்ச்சையை கிளப்ப தொடங்கினார்கள். பிப்ரவரி மாதம் மாநாடு ஒன்றை நடத்தி குன்றம் காப்போம், அப்போதே அயோத்தியாக மாற்றுவோம் என்றும் தர்காவை வேறு இடத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் என்றும் வெளிப்படையாக தர்காவை அப்புறப்படுத்துகின்ற நோக்கத்தை எச் ராஜா உள்ளிட்டவர்கள் பேசி, அதற்கு பிறகு இப்போது நீதிமன்றத்தின் மூலமாக ராம ரவிக்குமார் என்ற ஒரு நபரின் பெயரால் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்து தீர்ப்பு ஒன்றை பெற்று விலக்கு ஏற்றுவதா இல்லையா, இதில் அவருக்கு வந்து புலம்பல் வேற.
ஏதோ ஒரு தனியார் நிகழ்ச்சியில் போய் குத்து விளக்கு ஏற்ற சொல்லியிருக்கிறாங்க. அவர் விளக்கை பார்த்த உடனே சந்தோஷமாகி, நல்ல வேளை மலைக்கு மேலே தான் ஏற்ற விடலை, இங்கேயாவது ஏற்ற விட்டீங்களே அப்படின்னு புலம்ப தொடங்கி இருக்கிறார். ஆனால் அந்த புலம்பல் என்பது எப்படிப்பட்டது, அவருடைய வேலை என்னவாக இருக்கிறது? ஒரு நீதிபதி, மாண்பமை நீதிபதி, இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கின்ற பல்வேறு அங்கங்களில் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய நீதிபதி அவருடைய பொறுப்பை, அவருடைய பணியை சரியாக செய்திருக்கிறாரா அல்லது சதியாக செய்திருக்கிறாரா என்ப வாதம்தான் இப்போது முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. இதனை ஒட்டி நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி கட்சியைச் சேர்ந்த எம்பிக்கள் அத்தனை பேரும் நூற்றி இருபது பேருக்கும் மேல் கையெழுத்து போட்டு நாடாளுமன்றத்தில் சாமிநாதன் அவர்களை நீதிபதியாக இருப்பதிலிருந்து பதவி விலக்க வேண்டும் என்பதற்கு நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார்கள். அதுக்கு பார்லிமெண்ட்ல பிரசன்ட் மெம்பர்ஸில் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை தேவை, இருக்கின்ற உறுப்பினர்களில் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை. அது கிடைக்கிறதா இல்லையா என்பதை தாண்டி அகில இந்திய அளவில் ஜி ஆர் சாமிநாதன் என்பவர் யார், தமிழ்நாடு அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன, தமிழ்நாடு மக்களுடைய நிலைப்பாடு என்ன, தமிழ்நாடு ஆன்மீகத்தை எவ்வாறு புரிந்து வைத்திருக்கிறது, எப்படி இது அயோத்தியாக மாறாமல் தடுப்பதற்கான முயற்சிகளை தமிழர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள், அதே நேரத்தில் அதை முறியடிப்பதற்கு சனாதன சக்திகள் என்னென்ன வேலை செய்து கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் விரிவாக பேசுவதற்கான வாய்ப்பாக அது அமைந்திருக்கிறது. இந்த நேரத்தில் நான் அதிகமாக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லிவிட்டு நிகழ்ச்சிக்குள் நிகழ்ச்சியை தொடங்கிவிடலாம் என்று நினைக்கிறேன். தி நியூ பிஜேபி என்று ஒரு புத்தகம் நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. ஏற்கனவே நம்முடைய கூட்டங்களில் தோழர் மருதேன் அவர்களும் அந்த புத்தகத்தை பற்றி மேற்கோளாக பேசியிருப்பார். தோழர் மகிழ்நன் அவர்கள் பல்வேறு நேர்காணலில் அதை குறிப்பிட்டிருக்கிறார். நானும் அதை பற்றி பேசியிருக்கிறேன். தோழர் மைனர் அவர்கள் இருக்கிறார், அவரும் அதை பற்றி பேசியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்றால், இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை பிஜேபி இந்தியாவில் என்னென்னவெல்லாம் செய்து எப்படியெல்லாம் ஆட்சியை கைப்பற்றியது, மக்களை எப்படியெல்லாம் நம்ப வைத்தது என்பது பற்றி அந்த புத்தகத்தில் தகவல்கள் விரிவாக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த புத்தகத்தை எழுதியவர் நளின் மேத்தா. மணி கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதாரம் சார்ந்து எழுதக்கூடிய ஒரு இணையதளம் பார்த்திருப்பீங்க. அந்த மணி கண்ட்ரோல் இணையதளத்தை பொறுப்பெடுத்து நடத்தி கொண்டிருப்பவர் தான் அந்த நளின் மேத்தா என்பவர். அவர் எழுதிய அந்த புத்தகம் அவர் சாய்வு நிலையோடு எழுதினாரா விமர்சன போக்கோடு எழுதினாரா என்பதை எல்லாம் தாண்டி அந்த புத்தகம் தெரிவிக்கின்ற தகவல் ரொம்ப முக்கியமானது. கர்நாடகாவில் தமிழ்நாட்டு, அதாவது தெற்கு இந்தியாவில் முதன் முதலாக பாஜக உள்ளே நுழைய தொடங்கியது கர்நாடகாவில் தான். அந்த கர்நாடகாவில் அவன் உள்ள நுழைஞ்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டு மூணு இன்சிடென்ட்ஸ் அதில் லிஸ்ட் பண்றாங்க. அதுல முதல் சம்பவம் என்ன அப்படின்னா, ஹூப்ளி மாகாணத்தில் இருக்கக்கூடிய அஞ்சுமன் இ இஸ்லாம் அப்படின்ற ஒரு அமைப்பு, அந்த அமைப்புக்கு சொந்தமான இடம். அந்த அஞ்சுமன் இ இஸ்லாம் அப்படின்றது ஒரு இஸ்லாமிய அமைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கர்நாடகாவில் அந்த ஹூப்ளி முனிசிபாலிட்டியும் அஞ்சுமன் இ இஸ்லாம் அமைப்பும் ஒரு அக்ரிமெண்ட். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கு அந்த இடத்தை அஞ்சுமன் இ இஸ்லாம் பயன்படுத்தி கொள்வதற்கு கொடுப்பது. இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி டெல்லியில ஜந்தேவாலன்ற ஒரு கோயிலுக்கு சொந்தமான நிலத்தை கோல்வால்கர் அப்படின்ற தனி நபருக்கு, அன்றைய ஆர்எஸ்எஸ் தலைவராக இருந்தவருக்கு தொண்ணூத்தொன்பது வருஷம் அக்ரிமெண்ட்டுக்கு மாற்றி கொடுத்திருக்கிறாங்க. இப்படி இந்திய அரசாங்கமே பல இடங்கள்ல மாற்றியும் கொடுத்திருக்கிறது. அதனால் அது ஒன்றும் புதிது அல்ல. இப்ப பிரச்சனை என்னன்னா, எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுல அந்த தர்கா, அந்த பள்ளிவாசல் என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, தனக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய அந்த நிலத்தில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு தன்னுடைய பயன்பாட்டு உரிமையில் இருக்கக்கூடிய நிலத்தில் ஒரு கட்டடம் கட்ட முயற்சி செய்கிறார்கள். அந்த கட்டடம் கட்டும் முயற்சிக்கு எதிராக முன்சீஃப் கோர்ட்ல ஒரு வழக்கு தொடுக்கப்படுகிறது தொண்ணூறுல. அதுல முன்சீஃப் கோர்ட் என்ன தீர்ப்பு கொடுக்குதுன்னா, பொதுவாகவே காலியா இருக்கக்கூடிய எந்த கிரவுண்டா இருந்தாலும் அந்த விழா நாட்களை தவிர மற்ற நாட்கள்லாம் அது என்னவா இருக்கும்? கிரிக்கெட் கிரவுண்டாக தான் இருக்கும். கபடி விளையாடுவோம், கிரிக்கெட் விளையாடுவோம், ஃபுட்பால் விளையாடுவோம், விளையாண்டுட்டு போவோம். அப்போது முன்சீஃப் ஜட்ஜி என்ன தீர்ப்பு கொடுக்குறாரு, பிரேயர் என்ன அப்படின்னா, மக்கள் சாவகாசமாக கிரிக்கெட் விளையாடுகின்ற ஒரு இடத்தில் இஸ்லாமிய அமைப்பு தங்களுடைய பள்ளிவாசலை கட்ட பார்க்கிறார்கள், மக்கள் எங்கு போய் கிரிக்கெட் விளையாடுவது, மக்கள் எங்கு போய் பொழுது கழிப்பது என்று தெரியவில்லைன்னு கேஸ் போட்டோடனே, மக்களின் பொது பயன்பாட்டுக்கு இருக்கின்ற அந்த இடத்தில் நீங்கள் கட்டடம் கட்டக்கூடாதுன்னு முன்சீப் கோர்ட்டு தீர்ப்பு கொடுக்குது. ஆனா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கான அக்ரிமெண்ட் யார்கிட்ட இருக்குது? அஞ்சுமன் இ இஸ்லாம் அமைப்புகிட்ட இருக்குது. அந்த அமைப்பு தனக்கு இருக்கக்கூடிய இடத்தில் கட்டடம் கட்டக்கூடாது, அங்க போய் மக்கள் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு உரிமை வேணும்னு முன்சீப் கோர்ட்டு தீர்ப்பு. இது அடிஷனல் செஷன்ஸ் ஜட்ஜ் உறுதிப்படுத்துறாரு, கர்நாடகா ஹைகோர்ட் உறுதிப்படுத்துது. அதற்கு பிறகு அஞ்சுமன் இ இஸ்லாம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றாங்கன்னா, ஒன்னு ஆர்டரை கேன்சல் பண்ணணும், தெளிவா கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆதாரங்கள் இவ்வளவும், இது எல்லாவற்றையும் சமர்ப்பித்தும் கூட தற்காலிக ஆணை பிறப்பிக்கிறாங்க தொண்ணூத்தி ஒண்ணுல. என்னன்னு, இப்போதைக்கு அதை இடிக்காதீங்க அப்படின்னு. ஆனா இடிக்க சொன்ன ஆர்டரை கேன்சல் பண்ணல, அது அப்படியே இருக்கு. இப்ப என்ன பண்றாங்கன்னா, தற்காலிகமா இடிக்க வேண்டாம்னு சொன்னதை பயன்படுத்தி, பாத்தீங்களா எங்களை கிரிக்கெட் விளையாடுறதுக்கு கோர்ட்டே பெர்மிட் பண்ணிருச்சு, நாங்க கிரிக்கெட் விளையாடுற இடத்துல நாங்க கொடியேற்றணும் அப்படின்னு ஆர்எஸ்எஸும் விஸ்வ இந்து பரிஷத்தும் உள்ள வர்றான் தேசிய கொடியேற்றுறதுக்கு. அப்போ இது ஒரு தனியார் இடம், நீங்க வந்து இங்க கொடிக்கம்பத்தை நட்டு ஏத்துறதுன்றது கூடாதுன்னு அன்றைய கர்நாடகா காங்கிரஸ் கவர்மெண்ட் அதை மறுக்குது. லோக்கல்ல இருக்கக்கூடிய சில மக்கள் அதை எதிர்க்கிறாங்க. அந்த பள்ளிவாசல் அஞ்சுமன் இஸ்லாம் அமைப்பு அதை எதிர்க்குது. எதிர்த்த பிறகும் கூட தொடர்ச்சியாக மீண்டும் மீண்டும் நாங்கள் கொடியேற்ற போறோம் கொடியேற்ற போறோம்னு வெவ்வேறு ஆட்களின் மூலமாக உள்ள வந்து உள்ள வந்து கலவரம் பண்றான்.
அப்போ கவர்மெண்ட் அங்க என்ன செய்யறாங்க, இது சர்ச்சைக்குரிய இடம், கொடியேற்ற கூடாது அப்படின்னு மறுக்கிறாங்க. மறுத்தாலும் கவர்மெண்ட் பொலிட்டிக்கலா அதை ஹேண்டில் பண்ணல. பங்காரப்பா கவர்மெண்ட், அன்றைய காங்கிரஸ் கவர்மெண்ட், இது வந்து ரிலீஜியஸ் இஷ்யூவா இருக்கு, இதுல எந்த பக்கம் ஸ்டாண்ட் எடுக்கிறது அப்படின்னு பொலிட்டிக்கலா இதை பிரசன்ட் பண்ணாம லீகல் பாயிண்ட் ஆஃப் வியூல மட்டுமே அன்றைய கவர்மெண்ட் அதை ஹேண்டில் பண்ணி முடித்தது. அதனுடைய விளைவு எண்பத்தி ஒன்பதில் நான்கு இடங்களை மட்டுமே கர்நாடகா சட்டப்பேரவையில் வைத்திருந்த பாஜக தொன்னூற்று நான்கில் ஐந்தே ஆண்டுகளில் நாற்பது இடங்களை உயர்த்தியது. தொண்ணூத்தி ஆறில் பதிமூன்று நாடாளுமன்ற இடங்களை கைப்பற்றியது. அவர்கள் சுட்டிக்காட்டுவது என்ன அப்படின்னா, எங்களுக்கு தெற்கின் திருப்பு முனையாக அமைந்தது ஹூப்ளி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அஞ்சுமன் இ இஸ்லாமுக்கு சொந்தமான அந்த மைதானம் தான் அப்படின்றத ஆதாரங்களை அவனே சொல்றான், ஒத்துக்கிறான். எங்களுக்கு இதுதான் எல்லாத்துக்குமான மூல காரணம்னு. அது எந்த காலகட்டத்தில் நடந்தது? தொண்ணூறுல. அதே தொண்ணூறுகள்ல தொண்ணூத்தி நாலுக்கு வந்தீங்க அப்படின்னா திருப்பரங்குன்றம் மலை மேல விளக்கேத்த போறேன்னு ஹிந்து முன்னணி ராமகோபாலன் வகையரா உள்ள போய் நிற்கிறான். இப்போ இங்கிருந்து தான் நாம் இதை பார்க்க வேண்டி இருக்கிறது. இதற்கிடையில கர்நாடகாவிலும் திருப்பரங்குன்றத்தில் இருப்பது போலவே ஒரு தர்காவும் ஒரு இந்து சாமியாரின் சமாதியும் ஒரே இடத்தில் இருக்கிறது. நம்ம ஊர்ல இந்த பட்டியல் தெரியும்ல, இந்த கல் வந்து உடைச்ச கல் போக மிச்சம் இருக்கிறத ஓரமா சாத்தி வச்சிருப்பாங்க. இப்போ இந்த சாத்தி வச்ச கல் நல்லா வாட்டமா இருக்குன்னு அதுல ஒரு பட்டையை போட்டு மஞ்சளை தெளிச்சு அதை வந்து மண்டு கருப்பசாமி அப்படின்னு பேர் வச்சு சாமிநாதன் சார் ஆர்டரு, மண்டு கருப்பசாமிக்கு பூஜை நடக்கலைன்னா என்ன ஆகுறது அப்படின்னு கார்த்திகை தீபம். இதுல மண்டு கருப்பசாமிக்கெல்லாம் கார்த்திகை தீபம் ஏத்த சொல்றாரே நம்ம சாமிநாதன் சாரு. தொண்ணூத்தி நாலுல இந்து முன்னணி திருப்பரங்குன்றம் மலையில தீபம் ஏத்துறதுக்கு போன போது அவன் சொன்ன காரணம் என்ன தெரியுமா? தோழர் சொன்னது போல தீபத்தூண் இருக்குன்னு அவன் எங்கேயும் சொல்லலை. அவன் போனதே புதுசா ஒரு மண்டபம் கட்டணும்னு தான் போறான். மலைக்கு மேல பூமி பூஜை போட்டிருக்கிறான். அந்த பூமி பூஜை போட்டதுல இந்து முன்னணியும் அம்மையார் ஜெயலலிதாவும் கள்ளக்கூட்டு வைத்திருந்தார்கள் அப்படின்னு தியாகராஜன்ற ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. அந்த தியாகராஜன் இந்து முன்னணியிலிருந்து வெளியேறி வந்து வழக்கு தொடுத்த நபர். இது ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம். இதுல வந்து முக்கியமான ஃபேக்ட் என்ன அப்படின்னா, இந்த தூணையெல்லாம் தாண்டி அவன் தீபம் போட போனது இது எல்லாத்தையும் தாண்டி இந்த சிக்கந்தர் தர்காவை குறிவைத்து அவர்கள் நடத்துகின்ற இந்த வேலை என்பது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த மண்டுக்கருப்பசாமி ஏன் குறிப்பிட்டேன்னா, தீபத்துக்கு பேர் என்ன? கார்த்திகை தீபம். முருகன் பிறந்த மாதம் என்ன? அவரை வளர்த்தது யாரு? கார்த்திகை பெண்கள். புராண கதை, ரைட்? நான் தமிழ் முருகனுக்கு வரல, புராண கதை. இந்த புராண கதையில இப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கே. தொண்ணூத்தி நாலுல இந்து முன்னணி வச்ச ஆர்குமெண்ட்டை கேட்டீங்கன்னா ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
கார்த்திகை தீபம் என்பது சிவபெருமானை வழிபடுவதற்காக ஏற்றப்படுவதே அன்றி முருகனுக்கு ஏற்றப்படுவது அல்ல. அதனால் திருப்பரங்குன்றத்தில் குடிகொண்டுள்ள கடவுள் சுப்பிரமணிய சுவாமிக்கும் கார்த்திகை தீபத்திற்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அதனால் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கும் மலை உச்சியில் நாங்கள் ஏற்றுகின்ற தீபத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. அதாவது ஆர்குமெண்ட் என்னன்னா, கார்த்திகை தீபத்துக்கும் கார்த்திகேயனுக்கும் சம்பந்தம் இல்லை. கார்த்திகேயன் தான் அவர் பேரு. கார்த்திகேயனுக்கும் கார்த்திகை தீபத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அவன் போய் வாதாடுறான். இன்னைக்கு வந்து ஐயோ முருகா, நான் இந்த நாட்டில் வாழ்றதுக்கு வழி இல்லையா, தயவு செய்து கிளம்பிப்போ, உத்தரப்பிரதேசத்துக்கோ பீகாருக்கோ போய் ஏற்கனவே அவன் அரையும் குறையுமா இடிச்சு வச்சிருக்கிறான் மசூதியை, அங்கே போய் அங்கே குத்துக்கல்லாட்டம் உட்காந்து குத்தி குத்தி அழுதுகிட்டு இருக்க வேண்டியதான். குளவிக்கல் எடுத்து குடல்ல குத்திக்கிட்டு அழுத மாதிரி அழுக வேண்டியதான். அது எதுக்கு தமிழ்நாட்டில் உட்காந்து அழுகுற? இப்படி ஒரு பக்கம் அழிச்சாட்டியம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். தோழர் சொன்னார் ஆகமம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஆகமம் வரும்போதெல்லாம் நான் அவர் அந்த ஆர்குமெண்ட்டை சொல்ல நினச்சி அவரே சொல்லிட்டார், அந்த பரத்வாஜ கோத்திரம் கௌதம கோத்திரம் அப்படின்ற அந்த விஷயத்தை. இப்படி நீதிமன்றம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, இன்னைக்கு ஒரு கதை ஒன்று வெளியே வந்திருக்கு. அந்த கதையை சொல்லிட்டு அடுத்து மருதையன் தோழர் அழைச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஏன் அந்த கதையை சொல்ல வேண்டியது இருக்குது அப்படின்னா, கதைகளால் நிறைந்தது வரலாறு. இன்னைக்கு வந்த கதை, தோழர் வந்து அதிமுக நிறைவேற்றிய தீர்மானத்தை பற்றி பேசும்போது யாரோ கீழே இருந்து அவ்வளவு ஜனநாயகம் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிங்க. அவங்க எவ்வளவு ஜனநாயகமானவர்கள் தெரியுமில்ல. ஏடிஎம்கே எம்ஜிஆர் வந்து காரில் போயிட்டு இருந்திருக்கிறாரு. போயிட்டு இருந்தவருக்கு சார் தலைவர் காரில் போறாரு, தலைவருக்கு தாகமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொட்டிக்கடைக்கார அண்ணாச்சி என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு சோடாவை எடுத்து கப்புன்னு அடிச்சு கொண்டு போய் தலைவரே அப்படின்னு காரை மறித்து நீட்டியிருக்கிறாரு. ஐயையோ தொண்டை வந்து நீட்டிட்டானே, இப்போ குடிக்கலனா திட்டுவானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படி ஒரு மடக்கை குடிச்ச மாதிரி குடிச்சிட்டு கையில் கொடுத்துட்டாப்புல. சோடாவை அப்படி வேகமாக கவுத்தனோம்னா சோடா வராதுன்றது வேற விஷயம், குண்டு அடைச்சிரும். தொண்டையில் குண்டு அடைத்து விட்டது சோடா பாட்டில். இப்போ சோடா பாட்டில் திருப்பி கொடுத்துட்டு போயிட்டாப்புல. இப்போ என்னன்னா அந்த இடம் வளர்மதி சொல்றாங்க. எந்த வளர்மதி? அதிமுகவின் பேச்சாளர் வளர்மதி, முன்னாள் அமைச்சர் வளர்மதி, ஜெயலலிதாவை கடுமையாக எதிர்த்து பிறகு ஜெயலலிதாவிற்கு முழு ஆதரவாளராக மாறிய வளர்மதி சொல்றாங்க, அந்த சோடா பாட்டில வாங்கி குடிக்கிறதுக்கு அவ்வளோ பேர் திரண்டு நின்னாங்க. அப்ப அந்த கடைக்காரர் ஜனநாயகத்தோடு ஒரு விஷயம் செய்தார். ஒரு அண்டாவை கொண்டு வந்து மிச்சம் இருந்த சோடாவை அதில் ஊற்றி இன்னும் கொஞ்சம் சோடாவை கலக்கி வந்த அத்தனை பேருக்கும் பரிமாறி கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஜனநாயகமான இயக்கம் அதிமுக. ஏன் அதை சொல்ல வேண்டியது இருக்குது அப்படின்னா, இந்துக்கள் கேட்காத உரிமையெல்லாம் இப்படி கே வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கிறார் ஜஸ்டிஸ் ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள். இப்படி வாரி வாரி வழங்குவதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சட்ட ரீதியான குறைபாடுகளையும் சட்ட விதி மீறல்களையும் தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள் குறிப்பிட்டு பேசினார். இதிலே இந்த சனாதன சதி என்பது எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது, அயோத்தி அயோத்தி என்று சொல்லுகிறோமே, அயோத்தியும் இதையும் தொடர்புபடுத்துவதற்கு காரணம் இது வெறும் கோயில் என்பதால் மட்டும்தானா, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சதிவலை என்ன என்பதையெல்லாம் விரிவாக பேசுவதற்கு தோழர் மருதையன் அவர்களை அழைக்கிறோம். தன்னுடைய நிகழ்ச்சியை நடத்துவதற்கு தான் விளம்பரம் செய்ய தேவையே இல்லை. இந்த கூட்டத்திற்கு யாரும் போகாதீர்கள்னு பாப்பான் போய் போஸ்டர் ஓட்டுவான், அதை பார்த்துட்டு எல்லா பேரும் நம்ம கூட்டத்துக்கு வருவான் அப்படின்னு பெரியார் சொல்லுவாரு. அதுபோல சாமிநாதன் சார் பார்த்து பதறின பதறல வாஞ்சிநாதன் தோழர் இன்றைக்கு தமிழ்நாட்டின் எல்லா ஊடகங்களிலும் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நாமெல்லாம் இன்றைக்கு விழிப்புணர்வோடு பேசுகிறோம் என்றால் அதற்கு முழு முதற் காரணம் தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ஜட்ஜ்மெண்ட் என்ன, ரெண்டாயிரத்தி பதினாலு ஜட்ஜ்மெண்ட் என்ன, ரெண்டாயிரத்தி பதினேழு அப்பீல் ஸ்டேட்டஸ் என்ன, இது எல்லாவற்றையும் சுட்டிக்காட்டி களத்தில் என்ன நடந்தது என்பதை ஒரு நாளைக்கு எனக்கு தெரிந்து பத்துக்கும் மேற்பட்ட நேர்காணல் எல்லாம் கூட அவர் கொடுத்திருக்கிறார் ஒரே நாளில். அந்த அளவிற்கு மக்கள் பிரச்சனையில் கவனம் செலுத்தி இதில் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக களத்தில் நின்று அவர் போராளியாக களத்தில் நின்று பல கோமாளிகளை கதறவிட்டுக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் எதிரொலிக்கும் விஷயமாக இது மாறியிருக்கிறது. திருப்பரங்குன்றத்தில் மதசார்பற்ற சக்திகளை அணிதிரட்டுவதற்கான வேலை நடந்து கொண்டிருக்கிறது. குறைந்தபட்சம் ஒன்று ரெண்டு பேர் அங்கு வேலைகளை முன்னெடுத்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் சென்னைக்கு வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து விட்டு செல்வது, சென்னையில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்திற்கு வந்துவிட்டு செல்வது, மதுரையில் போய் ஆஜராவது என்று மாறி மாறி அங்கும் இங்குமாக தோழர்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தோழர்கள் குறைந்தபட்சம் நம்முடைய ஆதரவை தெரிவிப்பது என்பது களத்தில் அவர்களுக்கு ஆதரவாக நின்று அவர்களுக்கு பின்னால் அவர்கள் தனிநபர்கள் அல்ல, பின்னால் ஒரு பெரும் தமிழர் படை இருக்கிறது என்பதை நாம் நிரூபிக்க வேண்டும். தந்தை பெரியார் சொன்னது போல நாம் எப்போது இந்துவாக உணரத் தொடங்குகிறோமோ அப்போதே நம்முடைய ஞானத்தை, மானத்தை, பகுத்தறிவை இழந்து விடுகிறோம். ஆக தமிழராக இருந்து தமிழராக உணர்ந்து நம்முடைய மானத்தை, நம்முடைய ஞானத்தை, நம்முடைய பகுத்தறிவை, அப்படி என்ன பகுத்தறிவை தமிழன் வைத்திருந்தான்? முன்னூறு ஆண்டுகளாக தர்காவையும் கோவிலையும் ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் வழிபட்டு கொண்டு அங்கேயே வாழ்ந்து கொண்டிருந்தானே, இந்த பகுத்தறிவை நாம் தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும். கர்நாடகாவில் ஹுப்ளி மாவட்டத்தில் நடந்த ஒரு கதையை சொன்னேன். அங்கு அந்த கர்நாடக அரசு தவறவிட்டதை நாம் தவறவிட்டு விடக்கூடாது. அங்கு கர்நாடகாவில் அவர்கள் செய்தது சட்டப்படி இங்கு இதை செய்ய முடியாது, கொடியேற்ற முடியாது என்று மட்டும்தான் பேசினார்கள். ஆனால் அதற்கு பின்னால் தார்மீகமாக, தத்துவார்த்த ரீதியாக, கொள்கையாக, அடிப்படையாக பேச வேண்டியதை அவர்கள் பேசவில்லை. தமிழ்நாடு அந்த இடத்தில் தவறவிட்டுவிடக்கூடாது. அடிப்படையாக நாம் ஏன் இதை எதிர்க்கிறோம் என்பதை தொடர்ந்து பதிவு செய்து கொண்டே இருக்க வேண்டும். வெவ்வேறு வடிவங்களில் பதிவு செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியை முழுமையாக பதிவு செய்து ஒளிபரப்புகிற நம்முடைய ஊடக தோழர்கள் அனைவருக்கும் நன்றி. சன் நியூஸ் தொலைக்காட்சிக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இந்த நிகழ்ச்சி முழுமையாக நேரலை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நேரலைகளும் கூட ரொம்ப முக்கியம். எல்லா இடங்களிலும் தீபத்தூண் தீபத்தூண் எழுதப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அது சர்வே கல்லுதான்னு சொல்றத நேரலையாக ஒளிபரப்புவதற்கு ஒரு தனி திராணி தேவை. அந்த திராணி சன் நியூஸிடம் இருக்கிறது. அதற்காக சன் நியூஸுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இனி ஒளிபரப்பவிருக்கின்ற அனைத்து ஊடகங்களுக்கும் அதே கருத்தின் அடிப்படையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து தமிழருடைய உரிமையை பாதுகாக்க போராடுகின்ற நேரத்தில்தான் கைகளை கடிக்கின்ற ஜாம்பிகள் தொடர்ந்து உலாவத் தொடங்கி இருக்கிறார்கள். தோழர் சொன்னார், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை என்று. எந்த உணர்வும் அற்றவர்களாக மாறியிருக்கிறார்கள். நாஞ்சில் சம்பத் போன்று உணர்ச்சி தெறிக்க பேசக்கூடிய ஆட்களை அழைத்து கொண்டு போய் பேசலைன்னா என்ன என்று அவரையும் பேச விடாமல், அந்த மக்களையும் பேச விடாமல், தொண்டர்களையும் பேச விடாமல் அனைவரையும் மௌனமாக்கி கொண்டிருக்கிறார்கள். சங்கிகள் மக்களை மௌனமாக்குவதற்கு மிரட்டுகிறார்கள், கலவரத்தை தூண்ட முயற்சி செய்கிறார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மதசார்பற்ற முகமூடியை போட்டுக்கொண்டு மக்களை மௌனிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் விஜய் போன்ற நடிகர்கள். இன்னொரு பக்கம் நேரடியாக தூண்டிவிட தொடங்கி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி போன்ற நபர்கள். தமிழர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நபர்கள். இந்த இரண்டுமே ஜாம்பிக்கள் தான். அணிமாறி நிறம் மாறி நிற்கின்ற இந்த ஜாம்பிக்களிடமிருந்து தமிழர்கள் தங்களை தற்காத்து கொள்ள வேண்டும். அந்த மலை தோழர் சொன்னது போல அதே உணர்வோடு முடிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அந்த இடிபாடுகளின் மிச்ச சொச்சமாக நாம் மாறிவிடக்கூடாது. அந்த தர்கா மருதையன் தோழர் சொன்ன அந்த உதாரணம் நடக்காமல் அவருடைய கூற்றை தோற்கடிக்க வேண்டும் என்ற உறுதியை நாம் பெற வேண்டும் என்று நினைக்கிறேன்.
முருகன் முருகன் கோவிலையும் காப்பாற்றணும். ஏன்னா நம்ம ஆன்மீகத்தையும் காப்பாற்ற வேண்டும்.
ஆமாம், முருகன் கோயிலையும் காப்பாற்றுவோம், அங்கு இருக்கக்கூடிய சமண அடையாளங்களையும் காப்போம், அங்கு இருக்கக்கூடிய தர்காவையும் காப்போம், அங்கு இருக்கக்கூடிய மக்களையும் காப்போம், மதுரையினுடைய வளர்ச்சியையும் காப்போம்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
அனைவருக்கும் நன்றி.